மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க நீங்க அதி புத்திசாலிங்க ஆசைகளை அடக்க தெரிஞ்சவங்க ரொம்ப வைராகியம் பிடிச்சவங்க வச்சா வச்சது தான் விட்டா விட்டது தான் அதாவது முட்டாளாவே ஒருத்தவங்க உங்க கிட்ட வந்து பேசினா கூட அவங்களையே புத்திசாலியா மாத்தி விட்டுடுவீங்க அதாவது இந்த மாத்தி யோசிச்சு வைக்கிறதுல மிதுனத்தை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது இவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்குறவங்க நல்ல நல்லவனுக்கும் அதே பதில் தான் கெட்டவனுக்கும் அதே பதில் தான் ஆனா இவங்க கிட்ட இருந்து வர்றது உண்மை மட்டும்தான் ஆனா சாமர்த்தியம் இருக்கும் சாதுரியம் இருக்கும் பொய் பேச மாட்டாங்க ஆனா பொய்ய ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க ஏன்னா புத்திக்கு அதிபதியான புதன் பகவானை அதிபதியாக கொண்டவங்க ரொம்ப ஷார்ப்பு அதே மாதிரி இவங்க பண்ணக்கூடிய தப்ப இவங்களால மட்டும்தான் அடையாளப்படுத்த முடியும் அடுத்தவங்களால வந்துட்டு அடையாளப்படுத்தவே முடியாது கண்டே பிடிக்க முடியாது ரொம்ப சாமர்த்தியசாலிங்க நிறைய உயர்வான விஷயங்கள் இருக்கு ஆனா இன்னமும் நம்முடைய வாழ்க்கை நிலைங்கிறது படிப்படியாக தான் முன்னேறுதோ இல்ல படிப்படியா இறங்கிட்டு போகுதுங்கிறதுல கன்ஃபியூஷன்லயே இருப்பீங்க காரணம் ஏனா எந்த ஒரு புத்திசாலித்தனத்தையும் எந்த ஒரு சாமர்த்தியத்தையும் எந்த ஒரு சாதுரியத்தையும் நம்முடைய லைஃபுக்காண்டி காண்டி கிடையாது எல்லாத்துலயும் ஒரு அசால்ட்டு பார்த்துக்கலாம் செஞ்சுக்கலாம் என்ன போய் நடந்துட போகுது இதுதான் இதனால தான் நிறைய வாய்ப்புகளை இழந்து நிற்கிறீங்க நிறைய வாய்ப்புகளை விட்டு நான் ஒரு வந்துட்டு மறுக்க மாட்டேன் பல பேருடைய வாழ்க்கையில விளக்கேத்தி வச்சதில் பெரும் பங்கு ராசிக்காரர்களுக்கு உண்டு பொறுத்த வரைக்கும் குடும்பத்திலையும் சரி உற்றார் உறவுக்காரர்கள் வகையிலும் சரி நட்பு வட்டாரத்திலும் சரி அக்கம் பக்கத்துல கூட சரி இவங்க ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா ஏன் தெரியாத ஒரு இவங்க பயணம் பண்ணா கூட இவர்களால பத்து பேருக்கு உதவிகள் செய்தால் மட்டும்தான் மிதுனம்ங்கிறது ஒத்துக்க முடியும் இவங்களால இவங்களே நினைச்சா கூட மத்தவங்களுக்கு உதவி செய்யாமல் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மையை நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க மிதுன ராசிக்காரங்களே தலைப்ப பார்த்திருப்பீங்க முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு அரியாசனத்தில் அமரக்கூடிய நிலையில மிதுனம் அரசனை போல அள்ளி அள்ளி கொடுக்க போறீங்க ஏன்னா கட்டம் சொல்லுதுங்க மூன்று கிரகங்களுடைய அமைப்பு மூன்று கிரகங்களுடைய இணைவு மிதுன ராசிக்காரர்களுக்கு வாய்ப்பை அதிர்ஷ்டமா கொட்டி கொடுத்திருக்கு எப்படிமா இருக்காதா பின்ன அள்ள குறையாத செல்வத்தை கொடுக்கக்கூடிய கடவுளும் மற்றவங்களுக்கு கொடுத்தாலும் குறையாத கல்வியும் அறிவையும் புத்தி சாதுரியத்தையும் தனக்குள்ளே கொண்டிருக்கக்கூடிய புதன் பகவானுடைய அனுகிரகம் படைத்தவர்கள் இல்லையா நீங்க புதன் பகவானுடைய அதிர்ஷ்ட பிள்ளைகள் இல்லையா நீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கக்கூடிய அந்த திரு கிரக யோகங்கிறது தொட்டதெல்லாம் வெற்றியாக மாறக்கூடிய நிலையை உருவாக்கியிருக்கு உங்களுடைய வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா உச்ச கட்டத்தை தொட போகுது பணமலை கொட்ட போகுது சனீஸ்வர பகவான் சுக்கர பகவான் சூரிய பகவான் இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை தான் இந்த திரி கிரக யோகம் இனி உங்களுக்கு எல்லாமே சக்சஸ் தான் திரிகிரக யோகம் இது எப்படி உருவாகுது எந்த இடத்துல உருவாகி இருக்கு உங்க ராசியில எந்த மாதிரியான யோகம் குரு பகவானுக்கு சொந்தமான மீன ராசியில மூன்று கிரகங்கள் தான் இந்த பலன் அது உச்ச கட்டத்துல யோகமான பலன் வந்துட்டு ஒரு சில ராசிகளுக்கு கிடைக்கும் அதுல மூன்றாவது ராசியா வளம் வரக்கூடியவங்க தான் இந்த மிதுன ராசிக்காரங்க யோகம் அப்படிங்கிறது ஓகே ஆல்ரெடி நீங்க புதன் பகவானுடைய அம்சத்துல பிறந்திருக்கிறதுமே மிகப்பெரிய யோகம் தான் ஏன்னா எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கிறீங்க இல்லையா உங்களை பார்த்து மற்றவங்களை எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா எவ்வளவு கிழ விழுந்தாலும் எப்படித்தான் இவனால மட்டும் எழுந்திருச்சு வர முடியுதோ எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் இவன் மட்டும் எப்படி இப்படி அசால்ட்டா சமாளிக்கிறானோ இப்படி மத்தவங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு உறுதித்தன்மை கொடுத்து யாருங்க இதெல்லாம் புதன் பகவான் அவரே சிறப்பு இப்போ இந்த திரி கிரக யோகமும் சேர்ந்து வர்றதுனால மிதுனத்திற்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை நிலை மாறுதுங்கிறத உணர முடியுதுங்க அதாவது ஜோதிட சாஸ்திரப்படி நாங்கள் நாங்க சொல்றது என்னன்னா வாழ்க்கையில முக்கிய பங்கு வகிக்கிறதுல பார்த்தீங்கன்னாக்க இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி அந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ரா வேறொரு ராசிக்கு போறதுக்கு அவங்க எடுக்கக்கூடிய நேரம் அவங்க போகக்கூடிய இடம் இதெல்லாம் வந்து பொதுவாகவே மனுஷனுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான மாற்றத்தை ஏற்படுத்தும் சிம்பிளா சொல்லணும்னா உங்களுடைய பிறப்பு எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க உட்கார்ந்துட்டு இருந்தாலும் இந்த வருஷம் வருஷம் நடக்கிறது இல்லை பல வருடங்கள் கழித்து நடக்கிறது இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் உங்க தலைவிதியை மாற்றக்கூடிய வகையில கூட அற்புதத்தையுமே பாதகத்தையும் ஏற்படுவதற்கு வலிமை உண்டு அப்படி ஒவ்வொரு கிரகத்துடைய இடமாற்றமும் தனித்துவமான ஆற்றலை கொண்டதுங்க இன்னும் சிறப்பாக சொல்லுனா சில நேரத்தில் ஒரே ராசியில பல கிரகங்கள் இணையக்கூடிய வாய்ப்பும் அமையும் அந்த வகையில் தாங்க இந்த வருஷத்துல மூன்று கிரகங்கள் ஒரே ராசியில் இணைவதனால திரி கிரக யோகம் உருவாகி இருக்கு இந்த யோகத்தினால குறிப்பா சனி சுக்கரன் சூரியன் இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்த கிரகம் மூன்று பேருக்கும் தனித்தனியா வந்துட்டு பலவிதமான மாற்றத்தை தரக்கூடிய சக்தி படைத்தவங்க சூரிய பகவானா உங்க வாழ்க்கையுடைய அதிகாரம் மிக்க ஒரு வாழ்க்கை தரத்துக்கு இவரால் தாங்க முடியும் அரசாங்க வாழ்க்கையும் சரி அரசியல் வாழ்க்கையும் சரி சனீஸ்வர பகவான் அவர் கொடுக்கிறதையும் யாரும் தடுக்க முடியாது கெடுக்கிறதையும் யாராலையும் தடுக்க முடியாது சுக்கர பகவானா உச்சபட்ச யோக வாழ்க்கையை அருளக்கூடியவர் இந்த மூன்று கிரகமுமே தனித்தனியா இருந்தாலே இவங்களுடைய சக்தி வேற லெவல் மூன்று பேரும் சேர்க்கை அப்படிங்கிறது உணர முடியுதுங்க குறிப்பா குரு பகவானுக்கு சொந்த வீடான மீன ராசியில இவங்க மூணு பேரும் சேர்றதுங்கிறது உச்சகட்ட பலனுங்க யோகம் இது வந்து மிதன ராசினுடைய வாழ்க்கையை எப்படி மாத்த போகுதுன்னா இந்த திரி கிரக யோகம்ங்கிறது அற்புத அற்புதமான பலன்களை கொடுக்க போகுது தர்ம சாசனத்துல உங்களுக்கு வந்து இந்த ராஜ யோகம் உருவாகுங்கிற காரணத்தினால எதிர்பாராத நேரங்களில் பண ஆதாயம் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க தர்ம சாஸ்திரத்தில் எழுதப்பட்டிருக்கு அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல மிதுன ராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் சம்பள உயர்வு கிடைக்கும் ஆண்களோ பெண்களோ தனியார் துறையோ அரசாங்க துறையோ நீங்க எந்த வேலை வேணாலும் செய்யுங்க உயர்வு உண்டுங்க தொழில் செய்றீங்க வியாபாரம் பார்க்கறீங்க பெண்களா தொழில் பார்த்துட்டு இருக்கீங்க ஆண்களா தொழில் பார்த்துட்டு இருக்கீங்க சின்ன தொழிலுங்க பெரிய தொழிலுங்க பல கோடி நம்ம சம்பாதிக்க போறீங்க இதுல ஒரு பல ஆயிரம் சம்பாதிக்கிறீங்க எவ்வளவு சின்ன பெட்டி கடை நடத்துங்க காய்கறி வியாபாரம் பண்ணுங்க எந்த தொழில் அட பால் கடை வச்சிருங்க எந்த தொழில் செய்தாலும் சரிங்க நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது எல்லாரும் கேப்பீங்கல்ல குறிப்பிட்டு ஒரு சிலருக்கு மட்டும் சொல்றோமா ராசியில் நாங்கள் எல்லாரும் என்னென்ன தொழில் செய்கிறோம் தெரியுமா நான் இந்த வேலை பார்க்குறேன் அந்த வேலை பார்க்குறேன் யாரா வேணா எந்த வேலை வேணாலும் பாருங்க நீங்க யாரா வேணா இருங்க எந்த நட்சத்திரத்துல வேணா பிறந்துக்கோங்க மிதுன ராசியில் இருக்கக்கூடிய இந்த மூன்று நட்சத்திரத்துக்குள்ள தானே பிறந்திருப்பீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பலன்கள் பொருத்தமாகும் கவலை வேண்டாம் புரியுதுங்களா நமக்கு சொல்லு இந்த பொண்ணு நமக்கு சொல்ல அப்படின்னா எல்லாம் நினைக்காதீங்க உங்களுக்கு எல்லாருக்குமே பொது பலன்கள் தான் இருக்கேன் உங்களுக்கு அதுதான் மிதுன ராசியாக இருந்தாலும் நானா இருந்தாலும் எனக்கும் அதே பலன்தான் புரியுதுங்களா அதே மாதிரி வணிகத்தில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அடுத்த கட்டத்துக்கு உங்களுடைய வாழ்க்கை நிலை போகுதுங்க நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப் போகுது அடுத்து குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி அதிகமாக கிடைக்கும் இந்த சக்தி வாய்ந்த யோகத்தினால வருமானம் அதிகரிக்கப் போகுது நிதி நிலைமை நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க வேலையே இல்லாத இருக்கிறவங்க கிட்ட நல்ல வேலை கிடைக்கும் ஆல்ரெடி வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை பதவி உயர்வு சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும் உங்க கூட வேலை பார்க்கறவங்க அக்கம் பக்கம் இருக்கிறவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே என்னடா திடீர்னு இவ்வளோ பெரிய வாழ்க்கை நிலையை வாழ்றான் அப்படின்னு யோசிப்பாங்க அதிர்ஷ்டத்துடைய செல்ல பிள்ளைகளாக மாறிட்டீங்க மிதன ராசிக்காரங்களே அதிர்ஷ்டம் ஒரு பக்கம் ஆல்ரெடி புத்தி சாதுரியம் ஒரு பக்கம் ரெண்டுமே சேர்ந்தது தான் உங்களை பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஆச்சரியம் உண்டு அதே மாதிரி வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் அதே மாதிரி வேலை தொடர்பாக வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் இருக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க பழைய முதலீட்டில் கூட இப்போ உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க மேலும் வேலை சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு வெற்றி கொடுக்கும் ஆரோக்கியமாக இருப்பதற்கு பல முயற்சிகளில் இப்போ இறங்க போறீங்க வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க இதன் காரணமாக உங்களுடைய நிதி நிலையில உயர்வு உண்டு வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலைகள் தேடி வரும் தொழிலை பொறுத்த வரைக்கும் நிறைய லாபம் கிடைக்க போகுது ராசிகளுக்கு இன்னும் சொல்ல போனா பல்வேறு நன்மைகளை அளிக்க போகுது இந்த காலகட்டம் சுபயோகம் ஆடம்பர சொத்து வாகனம் இந்த மாதிரியான கூடுதல் சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டம் கூடி வரப்போகுது குடும்ப சூழல் இணக்கமா இருக்க போகுது குடும்பத்தில் கிட்ட உங்களுடைய உறவுகள் அப்படிங்கிறது வலுவடைய போகுதுங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையில வாழ்க்கை துணைக்கிட்ட நெருக்கம் அதிகமாகும் உணர்வு ரீதியா நீங்க பலப்பட போறீங்க சமூகத்துல உங்களுடைய இமேஜ் அப்படிங்கிறது மேம்பட போகுது இதன் விளைவா மரியாதை மற்றும் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்க போகுது ஆக மொத்தத்துல இந்த திரிகிரக யோகம் உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல போகுதுங்க குறிப்பா இந்த யோகம் மிதனராசிகளுக்கு கர்மஸ்தானத்துல உருவாகுதுங்க இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்க்காத பலப்பான ஆதாயங்கள் தேடி வரப்போகுது சொல்ல போனா பல பேர் கோடீஸ்வரராக வளம் வர போறீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்திலையும் சரி இல்ல தொழில் வல்லுநர்களா இருக்கீங்க அப்படின்னாலும் いい பல்வேறு ஒப்பந்தங்கள் இருந்து சரியான லாபத்தை பார்க்க போறீங்க வணிகர்கள் எல்லாம் குறிப்பிடத்தக்க லாபத்தை ஈட்டலான்னு நினைச்சிருப்பீங்க ஆனா வணிகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்டத்துக்கு நீங்க கொண்டு போகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் தேடி வரப்போகுது அலுவலக வேலை இருக்கீங்க தனியார் துறையோ அரசாங்க துறையோ பணியிடங்களில் உயர்ந்த நிலையை அடைய போறீங்க அதற்கு சிறந்த நேரம் குடும்ப வாழ்க்கையிலுமே அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்க போகுது அடுத்தடுத்து சொன்ன பணவரத்து அதிகமாக இருக்க போகுதுங்க உழைப்பு அதிகமாகும் அதற்கு உயர்வு இருக்கும் குடும்பத்துல அமைதிக்கு குறைவே இருக்காது நிதானமா பேசி பழகுங்க கணவன் மனைவி இருக்க எல்லாம் தொழில் வியாபாரத்துல உங்களுக்கு தடைகள் விலக போகுது உத்தியோகத்தில் இருக்கவங்க உயர்வான நிலையில உங்களுக்கு பொறுப்புகளை வந்துட்டு அதிகமா கொடுப்பாங்க அதே மாதிரி பணி நிமித்தமா ஒரு சிலர் எல்லாம் வெளிநாடு போய் தங்குறதுக்கு வெளியூர்ல போய் தங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கு பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் கலைத்துறையில இருக்கவங்களுக்கு வாய்ப்புகள் வந்து அதிர்ஷ்ட பொருளாதாரமாக இருக்க போகுது அரசியல் தொழிலில் இருக்கவங்களுக்கு சேமிப்புகளை அதிகப்படுத்தக்கூடிய அளவுக்கு வருமானம் உண்டு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கூடுதல் நேரம் ஒதுக்கி படிக்கிறது ரொம்ப நல்லது அதே மாதிரி பெற்றவங்க சொல்கிறத கேட்டு நடந்துக்கிறதும் உங்களுக்கு நல்லதுங்க ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பழங்கள் இது உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு இந்த திரி கிரக யோகம் பல்வேறு வகைகளில் பல்வேறு விதமான நன்மைகளை கொடுத்துருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் இப்போ நம்ம கூடுதலாக விவரங்களுக்கு போகலாங்க நட்சத்திர பலன்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க முதல்ல இருக்கக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த திரிகிரக யோகத்தினால தொல்லைகள் எல்லாமே மறைய போகுது வீண் செலவு விரய செலவு எல்லாமே சுப செலவுகளாக போகுது உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது குறிப்பா உங்களுடைய இனிமையான பேச்சுகளின் காரணமாக சிக்கலான காரியங்களை கூட சாமர்த்தியமா சமாளிச்சு வெற்றி அடைஞ்சிருவீங்க உங்க திறமையை பார்த்து மற்றவங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டம் அடுத்து திருவாதிரை நட்சத்திரம் திடீர்னு அதிர்ஷ்டம் உண்டாகும் அதே நேரத்தில் கோபம் வரும் அது வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னாக்கா அந்த அதிர்ஷ்டத்துடைய அற்புதமான பலன்களை முழுமையாக அனுபவிக்கலாம் அலைச்சல்கள் மறையுது சோர்வாக இருக்கீங்க அப்படின்னா சுறுசுறுப்பாக இருக்க போறீங்க உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது அதே மாதிரி நேர நேரத்துக்கு உணவு எடுத்துக்க முடியாமல் கஷ்டப்பட்டு நீங்கள் இனி நேரம் தவறாமல் நல்ல ருசியான உணவுகளை சாப்பிடக்கூடிய யோகம் இருக்குது பண வரவுங்கிறது நீங்கள் எதிர்பார்த்தபடியே இருக்கும் அடுத்து புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்துல சாதுரியமாக செயல்பட்டு முன்னேற்றத்தை காண போறீங்க அதே மாதிரி தொழில் செய்றீங்க வியாபாரம் பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வேலை பாக்குறாங்க பாத்தீங்களா உங்களுக்காக வேலை பாக்குறாங்க இல்லையா தொழிலாளர்கள் அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கோபப்படாம தட்டி கொடுத்து வேலை வாங்குறது நன்மையை கொடுக்குங்க அதே மாதிரி புதுசா ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க குடும்பத்துடைய முன்னேற்றத்துக்காக பாடுபட போறீங்க குழந்தைகளால் உங்களுக்கு பெருமை உண்டுங்க உற்றார் உறவுக்காரர்கிட்ட எந்த ஒரு ரகசியம் பகிர்ந்துக்காமல் இருப்பது சிறப்பான விஷயம் எல்லாமே சாதகமா சொன்னா எப்படிங்க சாதகமான நேரங்கள்ல கவனமா இருக்கக்கூடிய இடமும் இருக்கு இல்லையா அப்படி பாக்குறப்ப மிதுன ராசிக்காரங்க எல்லா எல்லாருமே அனுசரித்து நடந்துக்கோங்க பேச்சுக்களில் நிதானம் அவசியம் பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதாங்க கொடுக்கல் வாங்கலில் அதீத கவனம் தேவை அதே மாதிரி வரக்கூடிய பணத்தை மேக்ஸிமம் சேமிக்க பாருங்க அதே மாதிரி சொந்த பந்தங்கள் கிட்ட ரொம்ப கவனமாக இருங்க சிம்பிளாக சொல்கிறேங்க எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருங்க எல்லாருக்கிட்டையும் கவனமாக இருங்க குறிப்பாக உங்களுடைய உடைமைகள் மீது அதீத கவனம் தேவை யாராவது உங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப புகழ்ந்து பேசுகிறாங்க அப்படின்னாக்கா அவங்ககிட்ட ரொம்ப உஷாராக இருங்க அதே மாதிரி தெரிஞ்ச உறவாக இருக்கட்டும் தெரியாத உறவாக தெரிந்த தெரிந்தட்பா இருக்கட்டும் தெரியாத நட்பா இருக்கட்டும் சும்மா புதுசா வந்து சொல்லுவாங்க நான் உனக்கு வந்து சொந்தம் இந்த சொந்தம் அப்படின்ட்டுலாம் வருவாங்க அதான் வந்து தெரியாத உறவுன்னு நான் சொல்றேன் ஸோ புதுசா ஏதாவது ஒன்று வந்து பழக்க வழக்கங்கள் நெருக்கமாகுது அப்படின்னா ரொம்ப உஷாரா இருங்க சரிங்களா இதை தாண்டி பெருசா எந்த ஒரு பாதிப்புமே உங்களுக்கு இருக்காது ஏன்னா யோகமான பலன்கிறது உங்களுக்கு இருக்கக்கூடிய பாதகத்தை வந்துட்டு உங்களுக்கு சாதகமா மாத்துறதுதான் அதுக்கு தகுந்த மாதிரி தான் சாதகமான விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்க போகுது அதாவது இத்தனை நாள் நம்ம கவனமா இருந்தோமோ இல்லையோ ஆனா இனி கவனமா இருக்கணும் அதாவது ஒரு வயிறு வைர நெக்லஸ் நமக்கு வந்து கழுத்துல போட்டு இருக்கும் எல்லாரும் வியப்பாக பார்க்குறாங்க எல்லாரும் உயர்வாக பார்க்குறாங்க எல்லாரும் அடடா இவங்க இந்த அளவுக்கு பணக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வைத்தறிச்சல் கூட பார்க்குறாங்க வைங்களேன் ஸோ நல்ல கண்களும் இருக்குது கெட்ட கண்களும் இருக்குது அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் நல்லவங்களும் இருக்காங்க கெட்டவங்களும் இருக்காங்க அவங்கள எல்லாமே சமாளிக்கணும் அப்படின்னாக்கா நம்முடைய பொருளை நம்ம பயன்படுத்துகிறப்போ அதை கவனமாக வச்சுக்கணும் இல்லையா அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய வாய்ப்பை கவனமாக நீங்கள் பயன்படுத்தணும் இங்கே தான் இருக்குது சூட்சமம் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துலேயுமே நிதானம் பொறுமை கவனம் இதை மூனையும் எந்த எந்த இடத்துல பயன்படுத்தணுங்கிறத நீங்க யோசிச்சுக்கோங்க புரியுதுங்களா ஏன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு நான் அறிவுரை சொல்றேனாக்கா அது கொஞ்சம் ஓவர் தான் ஏன்னா இவங்க பல்வேறு விதமான டேலண்ட் வச்சிருக்கக்கூடியவங்க விட்டா அவங்க வந்து நமக்கு பாடம் எடுப்பாங்க புரியுதுங்களா என்ன ஒன்று கேர்லெஸ் இவங்க எல்லாம் வந்து யோசிக்க ஆரம்பிச்சா ஒருத்தரும் மிஞ்ச மாட்டாங்க அட போடா அப்படின்னு சொல்லிட்டு இவன் விட்டு ஒதுங்கிறதுனால பல பேர் உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா ஆக மொத்தத்தில் நடந்ததெல்லாம் விட்டுருங்க இனி நடக்க போறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்க போகுது இதை மனசுல வச்சுட்டு துரிதப்படுத்துங்க நல்லா இருப்பீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் வழிபாடு முதல் விஷயம் அணுதினமும் குலதெய்வத்தை வணங்கி வர எல்லா பிரச்சனைகளும் தரும் செல்வ செழிப்பு உண்டாகும் ஆரோக்கியத்திற்கும் குறைவிருக்காது இரண்டாவது பரிகாரம் ஒவ்வொரு புதன்கிழமையும் பெருமாளுக்கு நல்லெண்ணெய் மற்றும் நெய் கலந்து விளக்கேற்றி வர உங்க வாழ்க்கை பிரகாசிக்கும் ஏன்னா சூரிய பகவான் போலவே புதன் பகவானும் நம்முடைய வாழ்க்கையுடைய வெளிச்ச நிலைக்கு காரண கருத்தா ஏன்னா சூரிய பகவானுக்கு அருகில் இருக்கக்கூடியவர் தான் புதன் பகவான் புரியுதுங்களா ஸோ மேக்சிமம் சூரிய பகவானுடைய அம்சங்கள் புதன் பகவானுக்கு உண்டு பொறுத்த பொறுத்தவரைக்கும் இப்பவும் சரி அப்போவும் சரி நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுங்களா ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் வருது அப்படின்னாக்க அது அவங்களுக்கு மட்டும்தான் அவங்க குடும்பத்தாருக்கு மட்டும்தான் ஆனா மிதுன ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் வருது அப்படின்னாக்க அவங்களுக்கு மட்டும் இல்ல அவங்க நம்பி இருக்கக்கூடிய பல பேருக்கும் அவங்களுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே இந்த அதிர்ஷ்டத்துடைய பலன்கள் பிரதிபலிக்கும் அப்படி இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த திரி கிரக யோகம் அப்படிங்கறது மிதுன ராசிக்காரர்களுக்கு கோடான கோடி நன்மைகளை அள்ளித்தரப் போகுது அந்த நன்மைகளின் பயனாக மீன ராசிக்காக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் சீரும் சிறப்பு மாக இருக்க அந்த தெய்வங்கள் துணை வரட்டும் வாழ்த்துக்கள் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் பிடிக்கணும்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க நன்றி வணக்கம்